வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகுங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உரிமையாளர் விற்கும் சொத்து. இது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க, இல்லை வில்லான்னு சொல்லலாம், இல்லை பங்களான்னு சொல்லலாம். உள்ளே ஸ்டெப்ஸ் வச்சு மேலே இது பண்ணியிருக்காங்க, மேலே போகலாம். நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். மெயின் ரோட்லேயே இருக்குது. On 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 main road. உள்ள க ரெண்டு ஸ்பேசியஸாக ரெண்டு கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஓனரே விற்கிறாங்க. அதனால் நான் ரேட்டு கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுன்னா அவங்ககிட்ட நெகோஷியேட் பண்ணிங்க. ஆறு பெட்ரூம்ங்க. கோவூர் பிரதான சாலையில் உள்ளதுங்க. போரூர் முதல் குன்றத்தூர் வரை சாலையில் இருக்குங்க. இது நிலம் வந்து ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு, முக்கால் கிரவுண்டு. கட்டிடம் வந்து ஐயாயிரத்தி இரநூறு சதுரடி. ரெண்டு பெரிய விசாலமான கார் பார்க்கிங். விலை மூணு கோடியே முப்பத்தெட்டு லட்சம். விற்பனையாளரிடம் நீங்கள் பேரம் பேசிக்கலாம். ஆறு பெட்ரூம் வீடுங்க. கோவூர் பிரதான சாலையில் இருக்குங்க. போரூர் முதல் குன்றத்தூர் சாலை இருக்குல்ல, அதில் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி, ஐயாயிரத்தி இரநூறு சதுரடி கட்டடம். ரெண்டு பெரிய விசாலமான கார் பார்க்கிங். விலை மூணு கோடியே முப்பத்தெட்டு லட்சம். விற்பனையாளரிடம் நீங்கள் பேரம் பேசலாம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சென்னை. தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு.
முக்கிய அறிவிப்பு. தமிழில் எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் காண கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். Velayutham Aswin two dot blogspot dot com. Click the link below to see all the bank auction properties available with us. I have given the link in the description column of this video also. Velayutham Aswin one dot blogspot dot com. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஈவன் தோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு செஞ்சலாம், ஃபோன் பண்ணி கேட்டு இலவச ஆலோசனை பெறலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ப பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டால் தான் நான் போடுற புதிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் மறக்காமல் லைக் போடுங்க. அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.